வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. அடுத்த ரெண்டு ரோல் கூட பாருங்கள். அடுத்த கலரு ப்ரௌன் கலரும் மாம்பழ மஞ்சளும் சேர்த்து ரெண்டு ரோல் தான் எடுத்துக்கிட்டோம். ஆனால் இந்த இருபத்தி நாலுக்கு ஒன்பது, பதினாறு ப்ரௌனு, எட்டு மாம்பழ மஞ்சள். பேஸ் வந்து மாம்பழ மஞ்சள்லேயே தான் ஒம்பது லைன் போட்டிருக்கு. இது பாருங்கள், க்ரீன், டார்க் க்ரீனு, செந்தூர கலர். இது ஒரே பேட்டர்ன்லேயே ஒரு அஞ்சு கூட போட்டுட்டு அப்புறம் வந்து மல்டி கலரில் கொஞ்சம் போட்டுட்டு வேறு டிசைனில் ஒவ்வொன்றும் போடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நடுவில் இருக்கிறது ஃபஸ்ட்டு லைனு, இந்த பக்கம் நாலு லைன், இந்த பக்கம் நாலு லைன், ஒம்பது லைன் தான் பேஸ் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த லைன் லாஸ்ட்டாக வரும்போது முடிச்சுட்டு இந்த மொதல் லைன் எவ்வளோ ஒரு அரை அடி விட்டு கட் பண்ணியிருப்போம், அந்த அளவுக்கு இதை கட் பண்ணிடுறது. அதே அளவுலேயே ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி கொண்டு வரணும். ஒயரு ஹைட்டை வள அடி பேஸ் இப்படி வளர்த்திட்டு கொண்டு போகணும். ஃபஸ்ட்டு மேல் மேல் மேலே வந்து பச்சை கலர் ரன்னிங் ஒயர் வரும், அடுத்தது மாம்பழ மஞ்சள், அப்புறம் பச்சை கலர், அந்த மாதிரி கொண்டு வந்து அந்த இதே மாடல் தான் ப்ரௌனும் மஞ்சளும் இருக்கிற மாதிரி. இதுக்கு கை அடுத்த இந்த இது வரையிலுமே ப்ரௌன் கலர் தீர்ந்துடுச்சு, அடுத்த கட்டுலேருந்து தான் எடுத்து போடணும். மாம்பழம் மஞ்சள் மஞ்சள் கலர் கொஞ்சம் மிச்சம் இருக்கும், ஆனால் இந்த ப்ரௌன் கலர் கொஞ்சம் கூட வேணும் கைப்பிடிக்க. ஆனால் ரெண்டு கட்டு தான் ஆகும், ஆனால் அளவு வந்து இப்படி தான் போடுற மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் கூட வாங்கி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நன்றி நண்பர்களே, thank you.